கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து மதுரை நோக்கிச் சென்ற அரசு பேருந்து சாத்தூர் அருகே உள்ள நடுவப்பட்டி பகுதியில் சென்றபோது திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. உடனடியாக பேருந்தில் பயணித்த நடத்துனர் முருகன், டிரைவர் அன்புசேகர், 10 குழந்தைகள் உட்பட 74 பயணிகள் அதிர்ஷ்டவசமாக எந்த ஒரு உயிர் சேதமின்றி உயிர் தப்பினர். மேலும் பயணிகள் உடைமைகள் முற்றிலும் எரிந்து சேதமடைந்துவிட்டன. உடனடியாக தகவல் அறிந்து சாத்தூர், விருதுநகர் தீயணைப்புத் துறையினர் நீண்ட நேரம் போராடி தீயை அணைத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். உடனடியாக பேருந்தில் பயணித்த பயணிகள் அனைவரும் மாற்று பேருந்தில் மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சுமார் 3 மணி நேரமாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இச்சம்பவம் குறித்து வச்சக்காரப்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கவர்மெண்ட் வண்டியா ப்ரைவேட்டாண்ணே?
எஸ்சிடிசிங்கிறாங்க.
என்னைக்குனே தீயணைக்க முடியும் 90 ரூபா அப்படி இருந்துச்சு. எரிஞ்சு முடிச்சு தலைக்கு வரும்.
பைக் போட்டோம்.
கவர்மெண்ட் வண்டியா ப்ரைவேட்டாண்ணே?
எஸ்சிடிசிங்கிறாங்க.